வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஜி பரமேஷ். இன்னைக்கு நீங்க பார்க்க போற காணொளி
நடிகர் சூரி அவர்கள் நடிக்க இருக்கும் ஒரு புதிய படத்தோட அப்டேட்டை பத்தி தான் இந்த காணொளியில நீங்க பார்க்க போறீங்க. நடிகர் சூரி அவர்கள் ஒரு புதிய படத்துல நடிக்க போறதா ஒரு அப்டேட் வெளியாயிருக்கு. இந்த படத்தை நடிகர் சூர்யா அவர்கள் தான் இந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்றாரு. அவருடைய 2D entertainment இந்த படத்தை நடிகர் சூர்யா அவர்கள் தயாரிக்கிறாரு. நடிகர் சூர்யா அவர்கள் நிறைய படத்தை இது வரைக்கும் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காரு. உரியடி 2, கடைக்குட்டி சிங்கம், பொன்மகள் வந்தால், பசங்க 2 அப்படி சொல்லிட்டே போகலாம். ஏன்னா அந்த அளவுக்கு அவர் நிறைய படங்களை ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காரு. இப்போ சூர்யா அவர்கள் நடிக்கிற படத்தை சூர்யா அவர்கள் தான் ப்ரொடியூஸ் பண்ணுறாரு. இந்த படத்தை நடிகர் விமல் அவர்கள் நடித்த விலங்கு வெப் சீரிஸை டைரக்ஷன் பண்ண பிரசாந்த் பாண்டிராஜன் அவர்கள் தான் இந்த படத்தை டைரக்ஷன் பண்ணுறாரு. இந்த படத்தில் நடிகர்கள், ஹீரோயின் யார் யார் நடிக்கிறாங்கன்னு இன்னும் எந்த அப்டேட்டும் வெளியாகலை. இதுக்கான அப்டேட் வர வரைக்கும் நம்ம எல்லாரும் பொறுத்திருந்தா பார்க்கணும். இப்போ சூர்யா அவர்களுடைய தயாரிப்பில் சூர்யா அவர்கள் கதாநாயகனாக நடிக்க போறாருன்னு நம்ம கொடுத்திருக்கிற சினிமா நியூ அப்டேட் காணொலியை பத்தி நீங்க எல்லாரும் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களை என்னுடைய கமெண்ட் பாக்ஸில் எல்லாரும் மறக்காம பதிவு பண்ணுங்க.
நண்பர்களே, இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தா ஜி பரமேஷின் கற்றது கையளவு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.